Lokesh kanagaraj இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழில் 5 படங்கள் எடுத்து 5மே வெற்றி பெற்று இப்போ வந்து கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனில் ரொம்ப தீவிரமாக இருக்கார். ஸோ இப்படி 5 படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக இருந்தாலும் கூட Lokesh kanagaraj மேலே இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் மரியாதை வந்தது அவருடைய கைதி படத்தில் தான். ஸோ அந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது, பாட்டு கிடையாது, ஒரே ஒரு இரவு. ஸோ அதில் வந்து ஒரு அற்புதமான ஆக்ஷன் கதையை சொல்லி அதில் எமோஷனில் புகுத்தி தான் ஒரு வேறுபட்ட ஒரு மாறுபட்ட இயக்குனர் அப்படிங்கிறத வந்து அழுத்தம் திருத்தமாக பதிய வச்சார். ஸோ அதாலே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட இருந்த அழைப்பு, குறிப்பாக கமலஹாசனே கூப்பிட்டு படம் பண்ணுற அளவுக்கு அவருடைய வந்து மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்த படம் தான் கைதி. இப்போது Kaithi 2 எப்போ அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த வருடம் டிசம்பரில் வந்து Kaithi 2 படத்தோட ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபும் அதைத்தான் ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்னாடி மென்ஷன் பண்ணார். கூலி ஆகஸ்ட் 14 ரிலீஸ் அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன் கைதிக்கு, அதாவது கைதி 2க்கு. ஏன்னா ஏற்கனவே கைதி 2க்கான ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் ரஜினி அவர்கள் பார்த்தா திடீர்னு என்னை வச்சு படம் பண்ணுங்கன்னு கூப்பிட்டு கூலி பண்ணது. இப்போது Kaithi 2 ஆரம்பித்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த படம் எல்சியூவில் வருது அப்படிங்கிற இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த எல்சியூவில் தான் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா Kaithi 2 ஸ்கிரிப்ட்லேயே இந்த ஸ்கிரிப்டில் ஏஜென்ட் விக்ரமும் வராரு, அதாவது உலகநாயகன் கமலஹாசனும் இந்த படத்தில் சில பல காட்சிகள் வருகிறார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த Kaithi 2 படத்தோட மெயின் வில்லன் யார் அப்படின்னா நம்ம ரோலக்ஸ் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நடிப்பு நாயகன் suriya ஏற்று நடித்த ரோலக்ஸ் கேரக்டர் தான் இந்த Kaithi 2 படத்தை வந்து மெயின் வில்லங்கிறாங்க. குறிப்பாக டில்லிக்கும் ரோலக்ஸுக்கும், அதாவது கார்த்திக்கும் சூர்யாவுக்கும் நடக்கிற ஃபைட் வந்து அனல் பறக்குங்கிறாங்க. ஸோ Kaithi 2 கைதி 1 விட பல மடங்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணுங்கிறாங்க. இத்தனையும் கைதி தான் கார்த்தியோட கேரியரில் முதல் 100 கோடி வசூல் பண்ண படம். ஸோ இந்த Kaithi 2 இன்னும் எத்தனை கோடி வசூல் பண்ணி கார்த்திக்கு அவருடைய மார்க்கெட் லெவலை இன்னும் இன்னும் உயர்த்த போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். யாரெல்லாம் Kaithi 2 படத்துக்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.